வணக்கம், சவுந்தரராஜன் குடியாத்தம். இன்றைக்கு தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் நாயகர் தளபதி அவர்கள் எண்ணற்ற பல சாதனைகளை தினந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையக்கூடிய அளவிற்கு திட்டங்களை தீட்டி வருகிறார். இன்றைக்கு அவர் செய்கின்ற அந்த திட்டங்களை எல்லாம் மற்ற மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலில் எடுத்துக்காட்டு கொள்கின்ற அளவிற்கு இன்றைக்கு திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார் தளபதி அவர்கள். இன்றைக்கு காலை உணவு திட்டம் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு. மக்கள் இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்கின்ற பெண்கள் அவர்களுடைய மகிழ்ச்சி அளவற்றதாக இன்றைக்கு இருக்கின்றன. இன்றைக்கு பெற்ற பிள்ளைகள் கூட மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பது கிடையாது. ஆனால் இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் தந்தையாக இருந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தாய்மார்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பது அவர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம், இல்லந்தோறும் கல்வி, இல்லந்தோறும் மருத்துவம், இப்படி எண்ணற்ற பல திட்டங்கள் இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்துக்கு நிதி தரவில்லை என்று சொன்னாலும் இன்றைக்கு அனைத்து திட்டங்களுக்கும் நிதி திரட்டுகின்ற மிக மிக முக்கியமாக அவருடைய 24 மணி நேரமும் நாட்டு மக்களின் நலனுக்காகவே இன்றைக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று மக்கள் கூடுகின்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை நாம் கண்கூட பார்க்கின்றோம். அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்திலே சிறப்பான ஆட்சி, சொல்லிய திட்டங்களும் சரி, சொல்லாத திட்டத்தையும் இன்றைக்கு அவர் நிறைவேற்றி வருகிறார். ஆகையினால் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் இந்திய திருநாட்டிற்கே முதன்மையான முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடும் இல்லை. வருகின்ற 2026 ஆண்டில் கூட தமிழக முதல்வராக தளபதி அவர்கள்தான் மீண்டும் அரசாட்சி செய்வார் என்பதை மக்கள் எல்லோரிடத்திலும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.